ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஆத்தர் லூயிஸ் ஹே எழுதின you can heal your life இந்த புக்கோட சம்மரியை தான் பார்க்க போறோம். ஏன் சார் அதை வேற ஞாபகப்படுத்திட்டு மனசெல்லாம் புண்ணா இருக்கு. இந்த நிலைமையில நம்ம இருக்கப்போ யாராவது வரமாட்டாங்களா, என் மனக்காயத்தை சரி பண்ண மாட்டாங்களா, வாழ்க்கையே இப்படி அடிப்பட்ட நிலையிலே இருக்கு, யாராவது ஹெல்ப் பண்ணுங்களேன்னு அடுத்தவங்க உதவியை நாடி இருப்போம். ஆனா உண்மையாவே நம்ம வாழ்க்கையை சரி செய்யறதுக்கான எல்லா மருந்துகளும் நம்ம கிட்டேயே தான் இருக்கு. நாம தான் நம்மளோட இந்த அடிப்பட்ட வாழ்க்கைய குணப்படுத்த போறோம். ஒரே ஒரு தடவை நம்ம தான் நம்ம வாழ்க்கையை குணப்படுத்தக்கூடிய மருந்துன்னு புரிஞ்சு அதை செஞ்சுட்டோம்னா இவன் ஸ்டார்ட் பண்ண மாட்டான், பண்ணிட்டா நிறுத்தவே மாட்டாங்கிற மாதிரி இனி உங்களுக்கான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வெளியே போக மாட்டீங்க. உங்ககிட்டே திரும்ப வருவீங்க. நீங்களே தான் உங்களை சரி பண்ணிப்பீங்க. எப்படி நம்மள நாமளே குணப்படுத்திக்கிறது, நம்ம வாழ்க்கையை அழகா எப்படி கட்டமைக்கிறது, இதை பத்தி தான் ஆத்தர் லூயிஸ் ஹே இந்த புக்ல சொல்லியிருப்பாரு. சோ ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. இன்னும் டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரொமோஷன் பண்ணணுமா? டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க Instagram Link இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ டாபிக் உள்ள போலாம். You can heal your life புக்கில் மெயினா சொல்லப்பட்ட விஷயங்களை என்னன்னு பார்க்கலாம். நம்ம தான் நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்பு. நம்மளோட சிந்தனைகள் தான் நம்ம எதிர்காலத்தை கட்டமைக்குது. பவர் அப்படிங்கிற விஷயம் இந்த பிரசன்ட் மொமெண்ட்ல தான் இருக்கு. எப்போ நம்மள நாமே வெறுக்கிறோமோ, குற்ற உணர்ச்சியை உருவாக்குறோமோ, அப்பதான் நம்ம அதிகமான கஷ்டத்தை உணர்வோம். நம்ம தான் உடல்ல இருக்க எல்லா நோய்களையும் உருவாக்குறோம். வருத்தம், குறைகள், விமர்சனம் இதெல்லாம் தான் நம்மளை அதிகமா பாதிக்கும். நம்ம கடந்த காலத்தை போக விட்டுறணும். எல்லாரையும் மன்னிக்கணும். ஏன்னா பாஸ்ட்டை மாத்த முடியாதுல்ல, அப்ப மன்னிச்சுதான் ஆகணும். நம்மள நாமே நேசிக்க பழகணும், ஆர்வத்தோட இருக்கணும். இப்ப இந்த நொடியில செல்ஃப் அக்செப்டன்ஸ் தான் பாசிட்டிவான மாற்றங்களை உருவாக்கும். நம்மள நாமே நேசிக்கிறப்போ வாழ்க்கையில இருக்க எல்லா விஷயமும் சூப்பரா வேலை செய்யும். இதுதான் இந்த மொத்த புக்கோட முக்கியமான கருத்துக்கள். சாப்டர் வைஸ் இதோட சம்மரி இப்ப பார்க்கலாம். சாப்டர் நம்பர் 1, நான் எதை நம்புறேன். வாழ்க்கை ரொம்ப சிம்பிளானது. நம்ம எதை கொடுக்குறோமோ அதை திரும்பி கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது ரெண்டுத்துக்குமே நம்ம மட்டும்தான் காரணம், பொறுப்பு. மனிதன், இடம், பணம் இப்படி எதுக்குமே நம்மளை தாக்கக்கூடிய சக்தி கிடையாது. நிம்மதியை உருவாக்கிட்டோம், மைண்ட்ல பேலன்ஸை உருவாக்கிட்டோம்னா அது தானா நம்ம வாழ்க்கையில அமைஞ்சிரும். இந்த பிரபஞ்சம் நம்மளோட ஒவ்வொரு எண்ணத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். நம்ம ஆழ் மனசு நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதெல்லாத்தையும் ஏத்துக்கும். இந்த பிரபஞ்சம் என்னைக்குமே நம்மள விமர்சிக்காது. ச்சே, வாழ்க்கையை வீணாக்கிட்டோமே, இந்த மாதிரி சூப்பரா வாழ்ந்திருக்கணும், இப்படிப்பட்ட முட்டாள்தனமான ஐடியாக்களை தூக்கி போட்டுறணும். ஆனது ஆச்சு, முடிஞ்சு போன வாழ்க்கை அவ்வளவுதான், அதை மாத்த முடியாது. ஆனா ஃபியூச்சரை நீங்க அழகா கட்டமைக்க முடியும். சோ கடந்த காலத்தை மறந்துட்டு இப்ப தற்போதைய சூழல்ல என்ன நடக்குதோ அதுல கவனம் செலுத்தி எதிர்காலத்தை அழகா மாத்தணும். நம்மளை பத்தி நம்ம எப்பவுமே நெகட்டிவா சிந்திக்க கூடாது. பதட்டமான சூழல் வரப்போ நெகட்டிவா தான் சிந்திக்க தோணும். மைண்டை ஒருநிலைப்படுத்த முடியாது. சோ பதட்டம், பயம் இப்படிப்பட்ட நெகட்டிவ் எண்ணங்களை முதல்ல உள்ளேயே கரைச்சிடணும். கடந்த காலத்தை நம்ம மறக்கணும்னா மன்னிக்க கத்துக்கணும். நடந்தது நடந்தாச்சு, எல்லாத்தையும் மன்னிச்சிட வேண்டியதுதான். இது வேற பாரமா நம்ம தலையிலேயே எதுக்கு நிக்கணும்? நம்ம மன்னிக்காம அந்த நெகட்டிவ் விஷயத்த மைண்ட்லயே வச்சுக்கிட்டு இருக்கப்போ எல்லா நோய்களும் உருவாக ஆரம்பிக்கும். உடம்பு சரியில்லாம போறப்போ எதை நீங்க மன்னிக்காம வச்சிருக்கீங்கன்னு யோசிச்சு பார்த்து மன்னிப்பை கொடுத்துருங்க. நம்ம பெயின் நமக்கு தான் தெரியும், வெளியில யாருக்குமே புரியாது. தப்பு செஞ்சு மன்னிப்பை எதிர்பார்க்கறவங்களும் வழியில தான் இருப்பாங்க. அவங்களால முடிஞ்சுதான் அவங்க செஞ்சாங்க, அது தப்பா போய் முடிஞ்சிருக்கு. இதை சரி செய்ய ஒரே வழி நம்மள நாமளே நேசிக்கிறது தான். நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே நம்மளை ஏத்துக்கிறப்போ, அப்படியே நம்மளை நேசிக்கிறப்போ வாழ்க்கையில இருக்க எல்லாமே சூப்பரா ஒர்க் ஆகும். பணம், ஆரோக்கியம், சொந்த பந்தம் இதெல்லாமே வாழ்க்கைக்குள்ள தானா வரும். நம்ம கிரியேட்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும். இதெல்லாமே நம்ம ட்ரை பண்ணாமலே நடக்கும். நம்மள நாம அதிகமா காதலிக்கணும். எதுக்கும் விமர்சிக்க கூடாது. நம்மள மட்டும் இல்ல, யாரையுமே எதுக்கும் விமர்சிக்க கூடாது. நான் இப்ப சொல்ல போற இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. நான் இந்த பிரபஞ்சத்தோட பாசிட்டிவான சக்தியையும் அறிவாற்றலையும் நம்புறேன். எனக்கு என்ன தெரியணுமோ அது என் கண் முன்னாடி தெரியுது. எனக்கு என்ன வேணுமோ அது சரியான நேரத்துல சரியான இடத்துல என்னை வந்து அடையுது. என்னோட உலகத்துல எல்லாமே நல்லதா இருக்கு. அடுத்து சாப்டர் நம்பர் 2, என்னதாயா பிரச்சனை? நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, மருந்தடிச்சு கொல்லுங்கடான்னு பிரச்சனை நம்ம கூட கொசு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். அன்பு தான் நமக்கான பெஸ்ட் மருந்து. It's a medical miracle அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மிராக்கிளான விஷயத்தெல்லாம் நடத்துறது இந்த லவ், அன்பு மட்டும்தான். நம்ம மேல நிறைய மரியாதை வச்சுக்கணும். நம்ம உடல்ல நடக்கக்கூடிய அற்புதங்கள், மனசுல நடக்கக்கூடிய அற்புதங்கள், இது எல்லாத்துக்கும் நீங்க நன்றியோட இருக்கணும். நம்ம மேல நமக்கு இருக்க நம்பிக்கையும் மதிப்பும் எப்ப இல்லாம போகுதோ அப்ப உங்க மேல இருக்க காதல் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னு அர்த்தம். நம்ம தான் நமக்கு பிரச்சனை. நம்ம எண்ணங்களை மாத்தணும், நம்ம மேல இருக்க காதலையும் அன்பையும் அதிகப்படுத்தணும். அதுக்கு VIMP exercise author சொல்றாரு. இதை நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணா செய்யலாம். கண்ணாடி முன்னாடி நிக்கணும். கண்ணாடியில தெரியக்கூடிய உங்க கண்களை பார்த்து உங்க பேரை சொல்லி, நான் உன்னை அதிகமா நேசிக்கிறேன், நீ எப்படி இருக்கியோ அப்படியே நான் உன்னை ஏத்துக்கிறேன், இதை முழுசா ஃபீல் பண்ணி சொல்லுங்க. ஒரு பொண்ணோ இல்ல பையன்கிட்டயோ எப்படி ஃபீல் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் ஆரம்பத்துல ஒர்க் ஆகாது. பட் இதை செய்ய செய்ய உங்களை நீங்க அதிகமா லவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உடம்பு அதிகமா போட்டுட்டீங்க, இல்ல உடம்பு போடவே முடியல, ரொம்ப ஹைட்டா இருக்கீங்க, இல்ல ரொம்ப குள்ளமா இருக்கீங்க, இப்படி எந்த குறைகள் உங்க கண்ணில் பட்டாலும் அதை நீங்க அக்செப்ட் பண்ணி நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து சாப்டர் நம்பர் 3, மனசுல இருக்க அழுக்கெல்லாம் சுத்தம் பண்றது. கடந்த காலத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம மேல நாம வச்ச நம்பிக்கைகள், அடுத்தவங்க மேல நாம வச்ச நம்பிக்கைகள், இதெல்லாத்தையும் பாருங்க. அது கொஞ்சம் வலியை கொடுக்கக்கூடியதா இருந்திருக்கும். ஆனா அது ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது. எப்படி நம்ம வீட்டுல இருக்க குப்பைகள்லாம் கிளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம மைண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா குப்பைகளையும் ரெகுலரா கிளீன் பண்ணணும். அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தா பிரச்சனைக்குள்ளேயே தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். இதை வச்சு நம்ம அடுத்தவங்களுக்கு பவரை கொடுக்குறோம். எல்லாத்தையும் தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்பதான் என்ன பிரச்சனை, நம்ம எதிர்காலத்தை எப்படி நம்ம கண்ட்ரோல்ல எடுக்கிறது, இதெல்லாமே தெரிய வரும். நமக்கு கெட்டது செஞ்ச யாரா இருந்தாலும் அவங்க நிம்மதியா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்களும் பயத்துல தான் இருப்பாங்க. போச்சே, இப்படி செஞ்சுட்டோமே அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ள ஒருத்திக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கான கூலி அவங்களுக்கு கிடைக்கும். சோ நம்ம என்ன செய்யணும்? யார் என்ன செஞ்சாலும் மன்னிக்கணும். அது அவங்களுக்காக மட்டுமில்ல, உங்களுக்காக தான். மைண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பாரத்தை இறக்கி வாங்க. அவங்க உங்க வாழ்க்கை விட்டு எப்போ தூரமா போயிருப்பாங்க. ஆனா உங்க மைண்டை விட்டு அதை நீங்க தான் போக வைக்கணும். அவங்க நம்ம மைண்டை விட்டும் போனாதான் நமக்கு கம்ப்ளீட் ஃப்ரீடம் கிடைக்கும். நம்ம மைண்டை நெகட்டிவான விஷயங்கள்ல இருந்து வெளியே கொண்டு வந்து அழகான பாசிட்டிவான வாழ்க்கையை வாழணும். அடுத்து சாப்டர் நம்பர் 4. இது உண்மையா? நம்ம எடுக்க போற முடிவுகள், நம்ம நம்பிக்கைகள், இதெல்லாத்தையும் சார்ந்துதான் உண்மை பொய் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஹாஃப் ஃபுல் ஹாஃப் எம்டின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. தண்ணி நிரப்பப்பட்ட ஒரு கிளாஸ் இருக்கு. அதை பார்த்துட்டு பாதி தண்ணி ஃபில்லா இருக்குன்னு சொல்றதும் பாதி காலியா இருக்குன்னு சொல்றதும் நம்ம கையில தான் இருக்கு. அதை பாசிட்டிவா பார்த்தா பாதி ஃபில்லா இருக்குன்னு தோணும், நெகட்டிவா பார்த்தா என்ன பாதி எம்டியா இருக்குன்னு தோணும். எண்ணங்களை பாருங்க, நம்ம எதை நம்புறோமோ அதுதான் உண்மையா நடக்கும். போச்சே பயமா இருக்கே, பேசுறப்போ உளறிடுவோமோ அப்படின்னு நினைக்கிறப்போ அதே பயம்தான் நிஜமா ஆகும். பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்ம எண்ணங்களோட அமைப்பு தான். அதை தாராளமா நம்மளால மாத்தி அமைக்க முடியும். எண்ணங்கள் என்னவா இருக்கோ அதுதான் நிஜமாவும் மாறும். மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, ச்சே இது என்னடா இப்படி மழை பெய்யுது, எல்லா இடமும் நச நசன் ஆகுது, வேலைக்கு வேற போயாகணுமே அப்படின்னு பெய்யற மழையை பார்த்து திட்டுறதும் நம்ம சாய்ஸ் தான். அதுவே இது இயற்கையா நடக்கிற விஷயம், இதே நம்ம என்ஜாய் பண்ணணும். ரொம்ப நாள் கழிச்சு மழை வருதுல்ல, நனைஞ்சு கொண்டாடாம இருந்தாலும் பரவாயில்ல, நனைய கூடாதுதான், இருந்தாலும் கொடைய பிடிச்சு ரெயின் கோட் போட்டு மழையை என்ஜாய் பண்ணி பார்த்துட்டே போவோம். இதுவும் நம்ம சாய்ஸ் தான். நம்ம நம்பிக்கை எப்படி இருக்கோ, நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ அப்படிதான் எல்லாமே நடக்கும். இது என்னடா நச நசன்னு நினைச்சு அந்த மழையை என்ஜாய் பண்ணாம விட்டுட்டா, அந்த அழகான மொமெண்ட் என்ஜாய் பண்ணாம விட்டுட்டா அது திரும்ப வரப்போறது இல்ல, வர அடுத்த வருஷம் கூட ஆகலாம். சோ அது நம்ம இழப்பு தானே. கொண்டாட்டமான எண்ணங்கள் இருந்தா கொண்டாட்டமான வாழ்க்கை கிடைக்கும். செழிப்பான எண்ணங்கள் செழிப்பான வாழ்க்கை கட்டமைக்கும். அன்பு நிறைஞ்ச எண்ணங்கள் அன்பான வாழ்க்கையை கட்டமைக்கும். ஒவ்வொரு மொமெண்ட்டும் புதிய தொடக்கம் தான். இந்த தருணத்துல தான் பவர் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. நீங்க எங்கேயும் ஸ்டக் ஆகிலாம் நிக்கல, ஃப்ளோல நல்லா மூவ் ஆக முடியும். எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து வெளியே வர முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க மைண்ட்ல சிந்திக்கிறது நீங்க மட்டும்தான். உங்களோட சொந்த உலகத்துக்கு நீங்க தான் அரசர். எல்லா நேரமும் எண்ணங்கள் எல்லாம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கவும் முடியாது. பட் அது பாசிட்டிவா நெகட்டிவானு செக் பண்ண முடியும். பாசிட்டிவா இருந்தா கண்டினியூ பண்ணுங்க, நெகட்டிவா இருந்தா வேண்டான்னு ஒதுக்கிருங்க. அடுத்து சாப்டர் நம்பர் 5. இப்போ நம்ம என்ன செய்யறது? மாறுறதுக்கு முடிவு செய்யணும். மாற விடாம தடுக்கிறதுக்கு கோவம் மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் தடையா இருக்கலாம். அதை என்ன செய்யறது? எண்ணங்களை சரி செய்யணும். சில எண்ணங்களுக்கு பாலிஷ் போடணும், அப்ப அது நல்லதா மாறிடும். சில எண்ணங்களுக்கு மொத்தமா ரிப்பேர் பார்க்கணும், அதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போடணும். சில எண்ணங்களை சரி பண்ணவே முடியாது, அப்ப அதை குப்பைன்னு சொல்லி தூக்கி போட்டுறணும். சத்தமா சொல்லுங்க, நான் மாறுறதுக்கு தயாரா இருக்கேன்னு சத்தமா சொல்லுங்க. ஒரு வாட்டி உங்க தொண்டையில அதிர்வு தெரியணும். மனசார இதை நீங்க ஏத்துக்கணும். அது வரைக்கும் நான் மாறுறதுக்கு தயாரா இருக்கேங்கிற வாக்கியத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நான் மாறவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய சில இடங்கள் இருக்கும், அதுல நல்லா கவனம் செலுத்தணும். ஏன்னா அந்த இடத்துலதான் நீங்க முக்கியமா மாற வேண்டி இருக்கும். உடல் ரீதியா, மன ரீதியா, ஆன்மீக ரீதியா நீங்க நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டி இருக்கும். இப்படி எதுவா இருந்தாலும் அதை தேர்வு செஞ்சு மாற்றத்தை ஆரம்பிக்கணும். கருகி போன சட்டிய சுடுதண்ணியில போட்டு சோப்பு வச்சு தேய்ச்சி தேய்ச்சி கழுவுவோம். ஆரம்பத்துல அது அழுக்கு போகாத மாதிரி இருக்கும், தேக்கவும் கஷ்டமா இருக்கும். ஆனா கிளீன் பண்ண பண்ண பல பலன்னு ஆகும். இதுதான் நம்ம மென்டல் கிளீனிங்க்கும் நடக்கும். புது ஐடியாக்களை மைண்டுக்குள்ள ஊற வைக்கணும். புது புது அஃபர்மேஷன்ஸை மனசார சொல்லணும். கண்ணாடி முன்னாடி நின்னு நான் மாற தயாரா இருக்கேன்னு சொல்லுங்க. எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு பாருங்க. இல்ல நான் மாறலன்னு ஏதாவது சின்ன ஃபீல் வந்தா கூட ஏன் அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. ஏன் நான் மாற தயாரா இல்ல அப்படின்னு உங்களை சத்தமா திட்டிக்க வேண்டாம். ஓகே, நம்ம மாற ரெடியா இல்லைன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கண்ணாடி முன்னாடி திரும்ப நின்னு உங்க கண்களை ஆழமா பாருங்க. உங்க தொண்டையை தொட்டு நான் என்னோட பிடிவாதத்தை துரத்த ரெடியா இருக்கேன் அப்படின்னு 10 முறை சொல்லுங்க. அப்புறம் திரும்ப நான் மாற தயாரா இருக்கேன்னு சொல்றப்போ தடுக்க எந்த விஷயமும் இருக்காது. இதை நம்ம மிரர் முன்னாடி நின்று பண்றது ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட். சீக்கிரமே இதுல நம்ம ரிசல்ட்ஸும் பார்க்கலாம். அடுத்து சாப்டர் நம்பர் 6, மாற மாட்டேன்னு வீம்பு பிடிக்கிறது. முதல் ஸ்டெப் நம்ம மாற்றத்துக்காக விழிப்புணர்வோடு இருக்கிறது தான். முன்னாடி பாஸ்ட்ல நம்மள அறியாம நமக்கு வேணாங்கிற சில விஷயங்களை உருவாக்கி வச்சிருப்போம். இப்போ அதெல்லாம் என்னன்னு நம்ம விழிப்புணர்வுக்கு கொண்டு வரணும். நம்ம எல்லா லெசன்ஸும் கத்துக்கிட்டாச்சு. இந்த மிரர் ஒர்க்கை வச்சு நமக்கு தடையா இருக்க விஷயங்களை ஒதுக்க முடியும். அஃபர்மேஷன்ஸ் எதுவும் ஒர்க் ஆகலைன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்டெப்பை செய்யணும். டிசிப்ளினை உருவாக்கணும். முதல் அஃபர்மேஷனா என்னோட பிடிவாதத்தை போக்க நான் ரெடியா இருக்கேன், இதை சொல்லணும். நம்ம கிட்ட இருக்க அந்த பிடிவாதம் போற வரைக்கும் இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். இதுக்கப்புறம் தான் மாற்றத்தை பார்க்கணும். நம்மள நாமளே குறை சொல்லிக்கிட்டு விமர்சிச்சுக்கிட்டே இருக்கப்போ நெகட்டிவிட்டி தான் உருவாகும். அடுத்து சாப்டர் நம்பர் 7, எப்படி மாறுறது. எந்த விஷயத்தை கடந்து வந்தாலும் அதை கொண்டாடணும். முழு ஹாப்பினஸோட செய்யணும். அப்போ அது ஈஸியாகிடும். ஆர்வம், பராமரிப்பு, மைண்டை கண்ட்ரோல் பண்றது, நம்மளையும் அடுத்தவங்களையும் மன்னிக்கிறது, இதுதான் முக்கியமான பிரின்சிபிள்ஸ். ஆரம்பிக்கிறப்போ இது கஷ்டமா இருக்கலாம். ஆனா விடாமுயற்சியோட இதை செய்யறப்போ எது எந்த பிரச்சனையை உருவாக்குது, எப்படி நம்ம மாறுறதுன்னு புரிய வரும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள முழுமையா இருக்கிறது இப்ப இருக்க எண்ணம் தான். நம்ம பழைய எண்ணங்கள் எல்லாம் போயாச்சு. அதுல கிடைச்ச அனுபவங்கள் மட்டும்தான் நம்ம கிட்ட இப்ப இருக்கு. தியானம், ரிலாக்ஸ் ஆகுறது, இந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாம் செய்யறப்போ நமக்கான சில மாற்றங்களை உருவாக்கிக்க முடியும். பாஸ்ட் விஷயங்கள் எதுவும் நம்மளை இறுக்கி பிடிச்சுக்க விடக்கூடாது. அடுத்து சாப்டர் நம்பர் 8, புதுசா கட்டமைக்கணும். நீங்க எதுல கவனம் செலுத்துறீங்களோ அது தானா வளரும். உங்களை பத்தியும் உங்க வாழ்க்கைய பத்தியும் இருக்க முக்கியமான விஷயம், நீங்க வெறுத்த எல்லா பிரச்சனைகளும் உங்ககிட்ட தான் இன்னும் இருக்கு. நான் என்னோட வேலையை வெறுக்கிறேன், இப்படிப்பட்ட நெகட்டிவான விஷயம் நமக்குள்ளதான் இன்னும் இருக்கு. அதை வெளியேற்றணும். நான் என்னோட இந்த புது வேலையை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற பாசிட்டிவான விஷயத்த பில்ட் பண்ணணும். எப்பவுமே பிரசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணுங்க. நான் என்கிட்ட இருக்கு, எனக்கு இது வேணும், இப்படி நிகழ்காலத்துக்கு ஏத்த மாதிரி செய்யணும். உங்களை எது நல்லதா ஃபீல் பண்ண வைக்குதோ அதை சிந்திக்கணும், அதை செய்யணும். எந்த மக்கள் உங்களை நல்லதா ஃபீல் பண்ண வைக்கிறாங்களோ அவங்க கூட இருக்கணும். நல்லதா ஃபீல் பண்ண வைக்கிற உணவுகளை சாப்பிடணும். நல்லா ஃபீல் பண்ண வைக்கிற இடங்களுக்கு போகணும். விதைய விதைங்க, பொறுமையா காத்துருங்க. விதையிலிருந்து அழகான செடி முளைக்கும். ஆரம்பத்துல ஸ்லோவா தான் இருக்கும், போக போக வேகமா எல்லா ப்ராசஸும் மாறும். ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தினா அது தானா வளரும். அடுத்து நம்பர் 9, தினசரி வேலை. நான் என்னால முடிஞ்ச பெஸ்ட்டை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பர்ஃபெக்ஷன் வர்றதுக்கு டைம் எடுக்கும். உங்களுக்கு நீங்க தான் பெஸ்ட் சப்போர்ட். உங்களுக்குன்னு நீங்க சில சட்டங்களை வகுத்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா எதுவுமே சரியா ஒர்க் ஆகாது. கிராட்டிடியூட பயிற்சி செய்யுங்க, எழுதுங்க, படிங்க, தியானம் பண்ணுங்க, கற்பனை செய்யுங்க. இதெல்லாமே தான் நம்மள லேர்ன் பண்ண வைக்கும். காலையில எழுந்ததும் எண்ணங்களை சரி செஞ்சு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி குளிக்கிறது, தியானம் பண்றது, அஃபர்மேஷன் சொல்றது, உடற்பயிற்சி செய்யறது, இதெல்லாத்தையும் பண்ணணும். இப்படி டெய்லியும் காலையில, மதியம், இரவு என்ன செய்யறதுன்னு ஆத்தர் இந்த சாப்டர்ல தெளிவா விளக்கிருக்காரு. அடுத்த சாப்டர் நம்பர் 10, என்கிட்ட இருக்க எல்லா உறவுகளும் அற்புதமானது. நம்மளோட பிரதிபலிப்பு தான் நம்ம உறவுகள். நம்ம எப்படி இருக்கணுமோ அதுக்கேத்த மாதிரி தான் உறவுகளை ஈர்ப்போம். நம்ம கிட்ட இருக்க குவாலிட்டிஸ் தான் நம்ம உறவினர்கள் கிட்டயும் அதிகமா இருக்கும். எப்படி ரிலேஷன்ஷிப்ஸை பெஸ்டா மாத்துறதுன்னு இந்த சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்கு. சாப்டர் நம்பர் 11, வேலை. என்னோட வேலையை நான் ரொம்ப நேசிக்கிறேன். இப்ப நான் இருக்க பொசிஷனை எனக்கு கிடைச்ச பிளெஸ்ஸிங்கா பாக்குறேன். இதை நான் ரொம்பவே நேசிக்கவும் செய்றேன். ஒரு வேலையை விட்டு நீங்க விலகுற சூழல் வந்தா அதை அடுத்த பர்சனுக்கு அன்போட கொடுத்துட்டு போங்க. என்னோட வேலையில இருந்து இப்ப நான் விலகுறேன், இந்த சூப்பரான வேலையை அடுத்தவங்க சிறப்பா செய்ய நான் வழி விடுறேன்னு சொல்லி பாசிட்டிவா அன்போட வழிவிடணும். உங்களை வேலையில யாராச்சும் தொல்லை பண்ணா அவங்கள அன்போட ஹேண்டில் பண்ணுங்க. என்னைக்குமே நெகட்டிவிட்டியை காட்டாதீங்க. இதுக்கான எக்ஸசைசஸ் அப்புறம் அஃபர்மேஷன்ஸ் இந்த சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து சாப்டர் நம்பர் 12, வெற்றி. நம்மளோட ஒவ்வொரு அனுபவங்களும் வெற்றி தான். அதுல ஒரு தவறு இருக்கு அப்படின்னா அதுக்கு நம்ம தான் காரணம். நம்ம வெற்றி அடையலைன்னா அதுக்கு காரணம் அந்த தவறை நம்ம கவனிக்காம விட்டதுதான். வாழ்க்கை வெற்றியில தொடங்குதோ இல்லையோ, ஆனா வெற்றியில முடியணும். இது நம்மளோட பிறப்புரிமை. அதுவும் வாழ்க்கை முழுக்க என்ஜாய்மெண்ட்டோட நம்ம வாழணும். சில எதிர்பார்ப்புகளை, ஸ்டாண்டர்ட்ஸை நம்ம ரொம்ப பெருசா செட் பண்ணிட்டோம்னா அது நமக்கு தோல்வியை கொடுக்கும். நான் ஒரு முட்டாள், சோம்பேறி, தோத்தாங்கோலி இப்படியெல்லாம் உங்ககிட்ட என்னைக்குமே சொல்லாதீங்க. தவறுகள் நடக்கும் தான், அது நமக்கான பாடமும் கூட. இது புதுசா இருக்கே, நமக்கு எப்படி செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு புதுசா வரக்கூடிய விஷயத்த செய்யாம விட்டுறாதீங்க. ஏன்னா அதுல கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வேற. நீங்க எவ்வளவு நாள் தோல்வியை சந்திச்சீங்க, எவ்வளவு சந்தோஷமின்மையை உணர்ந்தீங்க, இதெல்லாம் விஷயமே இல்லை. எப்ப வேணாலும் உங்களால சக்சஸை உருவாக்க முடியும். இந்த சாப்டர்ல சில அஃபர்மேஷன்ஸ் இருக்கு. கடவுள் எனக்கு தேவையான எல்லா ஐடியாக்களையும் கொடுத்திருக்காரு. நான் தொடுற எல்லாமே வெற்றி தான். எல்லாருக்கும் போதுமான விஷயங்கள் இருக்கு. என்னோட கனவுகளை தாண்டின விஷயங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கான அற்புத வாய்ப்புகள் எல்லா இடங்கள்லயும் இருக்கு. அடுத்து சாப்டர் நம்பர் 13, செழிப்பு. செழிப்பு அப்படிங்கிறது நம்ம மனநிலையில தான் இருக்கு. வாழ்க்கையை நம்ம அழகானதா நினைக்கணும். என்ன இருக்கோ அதுக்கெல்லாம் நன்றியோட இருக்கணும். அப்பதான் எல்லாமே அதிகமாகும். இப்ப என்ன இருக்கோ, ஆல்ரெடி என்ன இருந்ததோ, இனிமே என்ன இருக்கோ எல்லாத்துக்கும் நன்றியோட இருக்கணும். இருக்க இடத்த சுத்தமாக்கணும். அப்பதான் மைண்டும் சுத்தமாகும். எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும். செழிப்பான வாழ்க்கையை நல்லாவே கற்பனை செய்யணும். செழிப்புங்கிறது நம்ம கிட்ட இருக்க பணத்தை சார்ந்தது இல்ல. செழிப்பு செழிப்புன்னு அதுல நம்ம கவனத்தை சுயநினைவோட செலுத்துறப்பதான் பணம் பொழியறது தாராளமா இருக்கும். தியானம், பிரார்த்தனைகள் எல்லாமே நம்ம மனசை எளிமையாக்கும். யாராவது பாராட்டுகளை கொடுத்தா மனசார ஏத்துக்கோங்க. அதெல்லாம் கூட செழிப்போட பரிசுகள் தான். திரும்ப நீங்களும் பாராட்டுகளை கொடுக்கணும். இப்படிதான் நம்ம வேணுங்கிற செழுமையை ஈர்க்க முடியும். அடுத்து சாப்டர் 14, உடல். நம்ம உடல் இல்லைன்னா இந்த வாழ்க்கையை வாழ முடியாது. இதுதான் நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் இதெல்லாத்தோட வெளிப்பாடும். நம்ம உடல் எப்பவுமே நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். திடீர்னு காரமா சாப்பிடணும் போல இருக்கும், திடீர்னு இனிப்பு சாப்பிடணும் போல இருக்கும். அப்ப அது சம்பந்தப்பட்ட ஏதோ சத்து இல்லாம இருக்குன்னு அர்த்தம். நமக்குள்ள இருக்க ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கு. அதுதான் நம்ம உடலை கட்டமைச்சு நம்ம செயல்களையும் சீராக்குது. டென்ஷனா இருந்தா அது வலிமை இல்லை, அது பலவீனம். ரிலாக்ஸ்டா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். அதுதான் நமக்கு வலிமையை கொடுக்கும். கோபம் கூடவே கூடாது. அது நம்மள நெகட்டிவான முறையில ரொம்ப பாதிக்கும். உடலை நல்லா கவனிக்கணும். என் உடல் ஆரோக்கியமா இருக்குன்னு அடிக்கடி சொல்லணும். இப்படி நம்ம தான் நம்ம வாழ்க்கையை குணப்படுத்திக்கிறோம், நம்ம தான் நம்மளை ஹீல் பண்றோம்னு பல விஷயங்களை பயிற்சிகளோட அஃபர்மேஷன்ஸோட ஆத்தர் சொல்லியிருக்காரு. கடைசி சாப்டர்ல தன்னோட ஸ்டோரியையும் ஆத்தர் பகிர்ந்துக்கிறாரு. அதை படிக்கிறப்போ நமக்கும் நம்மள ஹீல் பண்ணிக்க முடியுங்கிற நம்பிக்கை வரும். நமக்காக நாம இருக்கோம் அப்படிங்கிற புரிதலை இந்த புக்கு கொடுக்கும். யாருமே எனக்கு இல்ல, மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நீங்க கவலைப்படுறப்போ இந்த புக்கை படிங்க. உங்க கூட நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற எண்ணம் வரும். போதும்டா, எனக்கு நான் போதும், நானே என்னை பார்த்துப்பேன், நானே என்னை சரி பண்ணிப்பேங்கிற தைரியமும் வரும். இந்த புக் கேட்க உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்க அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உங்களை ஹீல் பண்ணிருக்கீங்களா? இப்படி இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா அதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் பியாண்ட் ஆர்டினரி அப்புறம் பாடி அண்ட் சோல் தமிழ் ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.